What is this? I need to talk to my minister. Our minister එක්කම කතා කරන්න බැරිද ඔබ?
யாழ்ப்பாணத்தில் சுகாதார அமைச்சர் பங்கேற்ற கலந்துரையாடலில் குழப்பம் விளைவித்தார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பி தம்பிராசா பிணையில் விடுவிக்கப்பட்டார். குறித்த நபர் Chavakachcheri நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முற்படுத்தப்பட்ட போது 75,000 ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டார். எதிர்வரும் 21ஆம் தேதி குறித்த நபரை Chavakachcheri நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் ஆஜராகுமாறு நீதவானால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தின் சுகாதார மேம்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண சபை கேட்போர் கூடத்தில் சுகாதார அமைச்சர் ramesh pathithirana தலைமையில் நடைபெற்ற போது குழப்பத்தில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டில் Chavakachcheri போலீசாரால் குறித்த நபர் நேற்று கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
Who organized everything in a very cordial manner and a very successful way. And also I thank all the health teams from the Northern Province. They have contributed towards this dialogue. Thank you very much for all of you. Once again, I thank all the people who were behind this to make this event a successful one. Thank you.
Honorable Minister. After refreshment. Sir, Honorable Minister. Okay. Yes. Arjuna, என்ன சொல்லிக்கிறார் மினிஸ்டர்?
போக மாட்டேன். அங்க போறதா?
இல்ல, அங்க போகல. அங்க என்னத்துக்கு போகணும்? அங்க என்னத்துக்கு
நீங்க அவரை மீட் பண்ணலையா?
யாரு?
டாக்டர் அர்ஜுனா.
அர்ஜுனாவோட தானே நாங்க நிக்கிறோம். மீட் பண்ணல. அர்ஜுனா, come front.
கூப்பிடுங்க. ஏன்னா அவர் சாவச்சேரிக்கு வர இல்லையா?
அர்ஜுனா.
Arjuna, where is Arjuna? Arjuna, என்ன பர்பஸுக்கு மினிஸ்டர் வந்தவர் தெரியுமோ? Especially he was visited especially for this problem, not for other purpose.
Where is the doctor?
இல்ல, ஒட்டுமொத்த மக்களும் Northern is GMOA. We are against of it.
First you want to found the doctor and then we'll submit the.
Arjuna. Okay. I need to talk to my minister. Our minister එක්කම කතා කරන්න බැරිද ඔබ? හා? අපේ මිනිස්ටර් එක්කම අපිට කතා කරන්න බැරිද? අපේ මිනිස්ටර් එක්කම කතා කරන්න ඕනේ. නෑ නෑ, මම මේ
யாழ்ப்பாணத்தில் சுகாதார அமைச்சர் பங்கேற்ற கலந்துரையாடலில் குழப்பம் விளைவித்தார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பி தம்பிராசா பிணையில் விடுவிக்கப்பட்டார். குறித்த நபர் Chavakachcheri நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முற்படுத்தப்பட்ட போது 75,000 ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டார். எதிர்வரும் 21ஆம் தேதி குறித்த நபரை Chavakachcheri நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் ஆஜராகுமாறு நீதவானால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தின் சுகாதார மேம்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண சபை கேட்போர் கூடத்தில் சுகாதார அமைச்சர் ramesh pathithirana தலைமையில் நடைபெற்ற போது குழப்பத்தில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டில் Chavakachcheri போலீசாரால் குறித்த நபர் நேற்று கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.